குண்டூசு பேபி,
ஓ ஆ ஹாய் மக்களே.
என்ன பண்றீங்க?
ஓ சமையல் ஆகிக்கிட்டே இருக்கு.
கேமரா லைட் எரியுதா?
எரியுது எரியுது.
பிரைட்னஸ் கம்மியாக காட்டுது, அதான் கேட்டேன்.
அப்படியா? எரியுது எரியுது, நல்லா எரியுது.
என்ன சாப்பாடு?
மீன் ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்கு.
மீன் ஃப்ரை ஆக்கிட்டு இருக்கா?
ஆமா, வறுந்துகிட்டு இருக்கு, வறுந்துகிட்டு.
அது வறுந்துக்கிட்டு இருக்குல்ல, நீ தான் வறுத்துக்கிட்டு இருக்க.
இது வறுத்தது, இது வறுத்தது, இது மீன் குழம்பு.
ம், வச்சு முடிச்சிட்டியா?
ம் கீழே சோறு, கீழே சோறு வடிச்சாச்சு.
எனக்கு வேற வயிறு கப்ப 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 கப்பன்னு பசிக்குதே. என்னடி சோறு அங்கே வச்சிருக்க?
வடிச்சிருக்கேன், நிமித்து வைக்கணும். வயிறு கப்ப கப்ப கப்பன்னு பசிக்குதா? பசிக்கும்.
கப்ப கப்பன்னு காந்துதே.
ஏன்னா மீன் வறுக்கிற
ஒரு ஒரு படத்துல வடிவேலு மீனை எடுத்து வச்சுட்டு ஆகா பசிக்குதே, இவங்கள இன்னும் ஆளை காணாமே அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருப்பார்ல, அந்த மாதிரி இருக்கு.
ஏ அந்த மாதிரிதான் மீன் குழம்பு.
வறுத்த மீனா இந்த இந்த மாதிரி தட்டுல தான் இப்படி சுத்தி வறுத்த மீனா இருக்கும், வஞ்சர மீன்.
கடைசியில பசிக்கிறவருக்கு ஆஹ் எங்க
அது என்னடி அப்படின்னு நிக்குது? இது என்ன ஒரு டிசைனா வச்சிருக்க?
நிக்க வச்சிருக்கேன் மீனை. நிக்க வச்ச மீன் நின்று பாத்துருக்கீங்களா? இங்க பாருங்க, மீன் நின்று பார்த்தது பாருங்க.
அது நிக்குது, ஆனா அது வாலு, வால் பக்கம், வால் பக்கம் அது
தலைகீழா நிக்குது மீன். மீன் ஆ வேக வைக்கிறேன். எல்லா பக்கமும் திருப்பி வேக வச்சாதான் நல்லா வேகும்.
உள்ளர வேக வச்சிருக்கியோ திருப்பி கட் பண்ண சைடு?
அது அந்த பக்கம் கொஞ்சம்
உனக்கு மூளையோ மூளடி. ஐயோ ஐயோ.
அப்படியெல்லாம் வேக வச்சு கொடுக்கவும் தானே. மூ மீனுல இத்தனை சதை இல்லாம பிச்சை முள்ளா மட்டும் வச்சு சாப்பிடுறேன்.
அப்புறம் முள்ளா எல்லாம் வச்சு தின்னாம முள்ளையா திம்பாக?
முள்ளு மட்டும்தான் இருக்கும், இத்தனை சதை இருக்காது.
ஆமா, முள்ளு மட்டும்தான் இருக்கணும்.
ஆஹ் அப்படியெல்லாம் செஞ்சாதான், அப்படி அப்படியெல்லாம் செஞ்சா அந்த மாதிரி எல்லாம் வேக வச்சாதான் நல்லா இருக்கும் சுவையா சாப்பிட.
அப்புறம் வாங்கினது அப்படியே வத்தி கீழே போடுவாங்க. நீனு தானே சாப்பிட்ட?
நான் எனக்கு
நீ நீ மட்டும் மோந்து பார்த்துட்டு வச்சிருவேன்.
நான் செய்யறேன், நான் சாப்பிடுறேன், உனக்கு என்ன?
நான் வாங்கி கொடுக்கணும் தானே சமைக்கிற குந்தாணி. டிக்கில ஒரு எத்து விட்டேன்னு வச்சுக்க, அப்படியே கை கை கழுவுற இடத்துல போய் அப்படியே இதுக்காகிருவ, மாட்டிக்கிருவ.
ஏய் இங்க பாரு, டிக்கி டக்கிலாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. இப்படி ஓவரா வாய் பேசுனேன்னு வச்சுக்க, என் மிஷின்ல வச்சு உன் வாயை தச்சு விட்டுருவேன்.
என்ன பண்ணுவ? ஏய் ஏய், நாங்க யாருன்னு தெரியுமா?
ஏய் யாருக்கிட்ட? நாங்க யாரு தெரியுமா? புலி.
வந்து புலியா? எப்பயும் பெண் சிங்கம் தானே வரும், என்ன திடீர்னு புலி வந்துருக்குது.
இப்ப வந்து புளிய மாத்திட்டோம்.
புலி. சரி, ஓகே ஓகே, நல்லா சமைச்சு எடுத்துட்டு வாங்க. புலி
நல்லா சமைச்சு எடுத்து வரணுமா? ஏன் நல்லா என்ன சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். தூக்கு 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 தூக்கு.
சரி மக்களே, அவ்வளவுதான், சமையல் முடிச்சிட்டோம். அடுத்து சாப்பிட போறோம். நீங்களும் வாங்க சாப்பிடுவோம்.
ஆ, கூப்பிட்டா மட்டும் வந்துருவாங்க. எப்படி செல்லுக்குள்ள வந்துருவாங்களா?
செல்லுல ஊட்டி விடுறோம், நீங்க சாப்பிட்டுக்கங்க. எல்லாரும் ஆண் வாயை காட்டிட்டு இருங்க, செல்லுக்குள்ள வருவாங்க.
பாப்பா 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 பாப்பா, இப்படி ஒரு மூளைக்காரியை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அதான்டி உன் தல் திரும்புவேன், இந்த மூளை புள்ள இங்க இருக்கு பாரு நீட்டிக்கிட்டு உன் தலையில.
பாசக்காரி மூளைக்காரி இல்ல. ஏன் என் கொண்டைய பத்தி போடுறேன், எனக்கு ஒரே அசிங்கமா இருக்கு.
ஏய், இதுல என்னடி அசிங்கம் இருக்கு? உன் மூளை ஃபுல்லா அப்படி சேர்ந்து இப்படி பின்னாடி நீட்டிக்கிட்டு இருக்கு.
ஏய்,
பயங்கரமா இருக்கு.
மூளைக்காரி ஒண்ணு பாத்திரக்காரி
வந்தேன், என்னடா ஒரு மாதிரி புறை ஏறுதே, மீன் வறுக்கிற மாதிரி வாடை வருதே.
கிச்சன் பாப்பால ஒண்ணு குடுப்பாளான்னு வந்தியா? கிடையாது கிடையாது.
இந்த வந்தேன்.
ஆ.
சரி சரி, நல்ல வால் துண்டமா வறுத்து எடுத்துட்டு வா. வறுத்தா.
அப்ப நடு பீஸ் வேணாம், வால் மட்டும்தான் வேணும்.